கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அப்பொழுது உன் வேண்டுதல்களை அருள் செய்வார் என்று சங்கீதம் முப்பத்தி ஏழு நாலுல போட்டிருக்கு. கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியா இருந்தோம்னா நம்ம வேண்டுறது, கேட்கறது, விண்ணப்பம் பண்றது எல்லாத்தையுமே செஞ்சு தருவார். இப்ப என்ன பிரச்சனை? கர்த்தரிடத்துல எப்படி மனமகிழ்ச்சியா இருப்பதுங்கிறது தான் பிரச்சனை. எப்பொழுதும் அவர் நினப்பாவே இருக்கணும். அவரோட பேசணும், அவரோட பேசணும், அவரோட பேசணுங்கிற தாகத்தோடு இருக்கணும். அவரோட பேசணும், அவரை நினைச்சு பாடணும், அவரை நினைச்சு துதிக்கணும், அவரை நினைச்சு ஆராதிக்கணும், அவருடைய வேதத்தை தியானிக்கணும், அவருடைய சுவிசேஷத்தை மற்றவங்களுக்கு சொல்லணும். அவர் எப்படி நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தாரோ அதை போல நம்மளும் நன்மை செய்கிறவர்களாக சுற்றி திரியணும். கடைசியா சொல்லணும்னா அவர் எழுதி கொடுத்த வேத வசனங்களின்படி இடதுபுறமோ வலதுபுறமோ சாயாமல் நடக்கணும். இப்படி நம்ம வாழ்ந்தோம் என்றால் கர்த்தர் ரொம்ப மனமகிழ்ச்சி அடைவார். நம்ம வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள், விருப்பங்கள் எல்லாவற்றையும் அருள் செய்வார். நீங்க சந்தோஷமா இருக்கலாம், மனமகிழ்ச்சியா இருக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.